எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SK Tamil voice over. சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கலாம். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஹீரோயினும் ஜியானும் ஒன்றா அவங்களோட மேம் கிட்ட போய், மேம் நேற்று என்னோட வாக்மேன் காணாமல் போயிடுச்சு, ஸோ சிசிடிவியில் கொஞ்சம் செக் பண்ணி பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மேமும் ஓகே நான் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன், பட் இப்போ நீங்கள் கிளாஸ்க்கு போங்க அப்படின்னு போக சொல்லிடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கிளாஸ்க்கு வந்துடுறாங்க, ஒன்றா சேர்ந்து பேசிக்கிறாங்க. பட் இதை வந்து ஷாஷா பார்க்குறாளா, அவளுக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது. ச்சே இப்போல்லாம் என் ஃப்ரெண்டு என்கிட்ட பேசுகிறதே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறா. அதுக்கப்புறமா லஞ்சு சாப்பிட போகிறாங்க. அப்போவுமே ஷாஷா ஒரு மாதிரி சோகமாக இருக்க நம்ம ஹீரோயின் வந்து ஜியானுக்கு கண்ணு காமிக்கிறா. உடனே ஜியான், ஷாஷா ஏன் கம்மியாக சாப்பிட்ற, இந்தா இன்னும் கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு சாப்பாடு கொடுக்குறா. நம்ம ஹீரோயினும் ஆமாம் இன்னும் கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு கொடுக்க, நான் உன்கிட்ட கேட்டேனா எதுக்கு இப்போ கொடுக்குற அப்படின்னு கோவமாக கேட்குறா. இல்லை இல்லை நீ கம்மியாக சாப்பிட்றியேன்னு கொடுக்க வந்தேன், அதை கொடுக்கறதுக்கு நீ யாரு, நீ ஒன்றும் என் ஃப்ரெண்டு மாதிரி நடிக்காத சரியா, எனக்கு உன் கூட பேசவே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன ஆச்சுடி அப்படின்னு ரெண்டு பேரும் சமாதானம் பண்ண பார்க்குறாங்க. எனக்கு ஒன்றும் ஆகலை, அதான் நீங்கள் ரெண்டு பேரும் எப்போதும் ஒன்றா இருக்கீங்களே, அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து பேசுறீங்க, நான் தான் உங்களுக்கு தேவையே இல்லையே அப்படின்னு அவ கோச்சிட்டு அங்கிருந்து போயிடுறா. நம்ம ஹீரோயினுக்கும் ஒன்றும் புரியல, ஜியானுக்கும் ஒன்றும் புரியல. ரெண்டு பேரும் கிளாஸ்க்கு வராங்க. அப்போ ஜியான் கிளாஸ்க்கு வர அப்போ எல்லாரும் ஜியானையே ஒரு மாதிரியாக பார்த்துட்டு இருக்காங்க. இவளுக்கு புரியல. அப்போ லீ உடனே ஃபோன் எடுத்துட்டு வந்து, இங்க பாரு நியான், உன்னை பத்தி என்ன போட்டிருக்காங்கன்னு பாரு அப்படின்னு ஃபோனை காமிக்கிறா. இவ வந்து அந்த டிராமாவுக்கு ரிஹர்சல் பண்ணியிருப்பால, அப்போ தப்பு தப்பா டயலாக பேசியிருந்தால அதை யாரோ வீடியோ எடுத்து இப்போ நெட்ல போட்டு விட்டு கீழே இவளை பத்தி ரொம்ப தப்பு தப்பா திட்டி வச்சிருக்காங்க. இதை பார்த்த உடனே இவளுக்கு கோவம் வருது. பட் இதை செஞ்சது யாருன்னே இவளுக்கு தெரியல. கூட இருக்கவங்கெல்லாம் கேட்குறாங்க, இது யாரு செஞ்சிருப்பா, உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்க, இல்லையே நான் யார்கிட்டயும் ரீசெண்டாக எதுவும் சண்டை போடலையே அப்படின்னு இவ சொல்றா. அப்போ லீ கேட்குறான், நல்லா யோசிச்சு பாரு நியான், உனக்கும் வேற யாருக்கும் ஏதாவது இடையில பிரச்சனை வந்துச்சா அப்படின்னு கேட்க இவ யோசிக்கிறா, ஆமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கும் ஷாஷாவுக்கும் பிரச்சனை வந்ததே, ஒருவேளை ஷாஷா தான் இதை பண்ணியிருப்பாளோ அப்படின்னு டவுட் வந்து இந்த விஷயத்தை இவ லீ கிட்ட சொல்றா. அந்த டைம்ல நம்ம ஹீரோ அங்கே ரேடியோல இருந்து ஒரு விஷயம் அனௌன்ஸ் பண்றான். அது என்னன்னா, இங்க பாருங்க, ஸ்கூலுக்குள்ள இருக்க யாருமே அனாவசியமா ஃபோன் யூஸ் பண்ணவே கூடாது, அதையும் தாண்டி யாராவது ஃபோன் யூஸ் பண்ணீங்கன்னா ஃபோனை நாங்கள் பறிமுதல் பண்ணிடுவோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றான். இவன் எதுக்கு அனௌன்ஸ் பண்றான்னா, இவனுக்கும் விஷயம் புரிஞ்சிருச்சு, இவளை பத்தி எல்லாரும் நெட்ல தப்பு தப்பா பேசுறாங்கன்னு. ஸோ அதுக்காக தான் அவன் அதை சொல்றான். பட் இதை கேட்ட உடனே டியானியூ என்ன சொல்றான்னா, ஏய் ஜியான் இப்பெல்லாம் என்ன உங்க அண்ணன் உன் மேல ரொம்ப கேர் பண்றான் அப்படின்னு கேட்குறான். ஆமா நான் அவனோட தங்கச்சி இல்லை, அப்ப கேர் பண்ணுவான் தானே அப்படின்னு இவன் சொல்ல, ஏய் நல்லா யோசிச்சு பாரு, இப்போ நீ ஒன்றும் அவனோட தங்கச்சி கிடையாது, நீ நியானோட உடம்புல இருக்க. ஸோ டெக்னிக்கலி அவனுக்கு ஒன்றை பிடிக்கல, நியான தான் பிடிச்சிருக்கு, எனக்கு தெரிஞ்ச உங்க அண்ணன் நியான லவ் பண்றான்னு நினைக்கிறேன் அப்படின்னு டியான் சொல்ல, என்னது இல்லை இல்லை அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு இவ சமாளிச்சுட்டு போறா. இதுவே இன்னொரு பக்கம் லீ இருக்கான்ல, அவன் டைரக்டா ஷாஷாட்ட போய், ஷாஷா இது எல்லாத்துக்கும் நீ தானே காரணம் அப்படின்னு கேட்குறான். ஆ நீ என்ன பேசிட்டு இருக்க, ஏய் நீ தானே நியானை பத்தி தப்பு தப்பா நெட்ல போட்டது, ஏய் நான் ஏன் அப்படி பண்ண போறேன், நான் அப்படிலாம் பண்ணல அப்படின்னு ஷாஷா சொல்ல, உடனே ஹீரோயினோடு வந்து லீ அப்படிலாம் பேசாத, ஷாஷா அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, நீ முதல்ல போ அப்படின்னு சொல்லி இவளுக்கு சப்போர்ட் பண்ண, நீ ரொம்ப நடிக்காத, உன்னை சப்போர்ட் பண்ண சொல்லி நான் கேட்கவே இல்லை அப்படின்னு ஷாஷா முறைச்சிட்டு அங்கிருந்து போயிடுறா. பட் பின்னாடியே அந்த ஜியான் இருக்கால, அவளுமே வரா. அவளுக்குமே ஷாஷா மேலதான் டவுட்டு. ஸோ அவளும் இப்போ நேராக வந்து ஷாஷா இதெல்லாம் பண்ணது நீதானே அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோயின் கத்துறாங்க, ஏ என்னடி பேசிட்டு இருக்க, ஷாஷா அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, அவ ரொம்ப நல்ல பொண்ணு, அப்படிலாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்ல ஷாஷா இன்னொரு பக்கம், நீ எதுக்கு எனக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, நீ ஒன்றும் என்னோட ஃப்ரெண்டே கிடையாது, நீ வாயை மூடு அப்படின்னு சொல்ல ஷாஷா முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு இவ புக்கை எடுக்க போகும்போது டக்குன்னு அதுல இருந்து ஒன்று விழுது. அது என்னன்னு பார்த்தா இந்த ஜியானோட வாக்மேன் காணாம போயிருக்கும்ல, அந்த வாக்மேன் ஷாஷாவோட புக்குக்குள்ள இருக்கு. இப்ப இது வேற கிடைச்சிருச்சா, ஷாஷாவுக்கே ஒன்றும் புரியல. இப்போ இவ கேட்குறா, அப்படின்னா என்னோட வாக்மேனையும் திருடிட்டு என்னை பத்தி தப்பு தப்பா நெட்ல போட்டியா, எதுக்காக, நான் உன்னை விட்டுட்டு இவ கூட ஃப்ரெண்டா இருக்கன்றதுக்காகவா அப்படின்னு கேட்க, ஏ இல்லடி நான் எதுவும் பண்ணவே இல்லடி, இந்த வாக்மேனும் நான் எடுக்கலடி அப்படின்னு ஷாஷா சொல்றா. இதை என்ன நம்ப சொல்றியா, எனக்கு தெரியும் எல்லாத்தையும் நீ தான் பண்ணியிருக்க, ஒத்துக்கோ அப்படின்னு சொல்ல ஷாஷாக்கு ஒரு மாதிரியாயிடுது. அப்படியே சைலண்ட் ஆகி, ஆமா எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன், வாக்மேனையும் நான் தான் எடுத்தேன், உன்னை பத்தியும் தப்பு தப்பா நெட்ல நான் தான் போட்டு விட்டேன், போதுமா அப்படின்னு கேட்க இன்னொரு பக்கம் ஹீரோயின், ஏ இல்லடி ஷாஷா அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாடி அப்படின்னு சொல்றா. பட் அதை இந்த ஜியான் காதுல வாங்கிக்கவே இல்லை. ஹீரோயினும் எவ்வளவோ எடுத்து சொல்ல ட்ரை பண்றாங்க. அப்ப இந்த ஜியான், உனக்கு என்னதான் பிரச்சனை, உன்னோட ஃப்ரெண்டு தான் எல்லாத்தையும் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டா, ஆனா இன்னமும் நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, சரியான முட்டாளா இருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோயினே இவ திட்டிட்டு போயிடுறா. பட் பாவம் இதுக்கு நடுவில் ஷாஷா தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது. அதோட ஹீரோயின் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அப்போ ஹீரோவுக்கும் நடந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஸோ அவன் கேட்குறான், ஷாஷா தான் அப்படி பண்ணாளா அப்படின்னு கேட்குறான். இல்லை இல்லை எனக்கு அவளை பற்றி நல்லா தெரியும், அவள் அப்படி பண்ணுறதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. ஓ அப்படின்னா அவள் எதுக்கு நான் தான் பண்ணேன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டா? அது அது எனக்கு தெரியல, அவள் ஏன் ஒத்துக்கிட்டான்னு தெரியல, நாளைக்கு போய் தான் நான் விசாரிக்கணும். ஆனால் இந்த நேரத்தில் பாவம் நடந்ததெல்லாம் யோசிச்சு ஷாஷா தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்போ அந்த பிளேஸ்க்கு லூசி வரா. அவள் வந்து, ஷாஷா அது எப்படி நீயான்னு ஒன்று இப்படிலாம் திட்டிட்டு போகலாம், எனக்கு நல்லா தெரியும், நீ ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு ஷாஷாவுக்கு சப்போர்ட் பண்ணுறா. ஓ அப்படியா, thanks அப்படின்னு சோகமாக இருக்க, நீ ஏன் கவலைப்படுற, வா இனிமேல் நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஷாஷா அங்கிருந்து கூப்பிட்டுட்டு போயிடுறா. Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோயின் அவங்க டீச்சர் கிட்ட போய், மேடம் நான் சிசிடிவியை செக் பண்ண சொல்லி கேட்டிருந்தேனே, அந்த வாக்மேனை யார் எடுத்ததுன்னு தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்க, யார் எடுத்தான்னு தெரிஞ்சது, பட் அந்த ஸ்டூடெண்ட் யாருன்னு என்னால் சொல்ல முடியாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் அந்த ஸ்டூடெண்ட் யாருன்னு சொல்ல வேணாம், ஆனால் அந்த வாக்மேன் எடுத்தது கண்டிப்பாக ஷாஷா கிடையாது தானே அப்படின்னு கேட்க, இல்லைம்மா இல்லைம்மா ஷாஷா ஒன்றும் அதை எடுக்கலம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஸோ அவ இந்த விஷயத்த வேகமாக ஓடி வந்து இந்த ஜியான் கிட்ட சொல்ல, என்னடி சொல்ற, அந்த ஷாஷா எடுக்கலையா, அப்புறம் எதுக்கு நேற்று நான் கேட்கும் போது அவள் எந்த எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்காம ஆமா நான் தான் எடுத்தேன்னு திமிரா ஒத்துக்கிட்டா அப்படின்னு கேட்க, வேற என்ன பண்றது, நீ அவகிட்ட போய் அப்படியே முறைச்சிக்கிட்டு கேட்குற. ஸோ அவளுக்கு தெரிஞ்சிருச்சு என்னதான் அவ எடுக்கலன்னு சொல்லி உன்கிட்ட வாக்குவாதம் பண்ணாலும் நீ அவளை நம்ப போறது இல்லைன்னு. அதனாலதான் பாவம் அவ செய்யாத தப்புக்கு அவ மேல அவளே பழிய போட்டுக்கிட்டா. என்னது என்னடி நீங்க அப்படின்னு இவ கன்ஃபியூஸ் ஆகி போய் கிளாஸ்க்கு வரா. அப்ப டியான் பக்கத்துல உட்காந்துருக்கான். இவ கேட்குறா, இங்க பாரேன் டியான், ஒரு வேளை உனக்கும் எனக்கும் ஏதோ சண்டை வந்து என் பொருளை நீ தான் திருடிட்டேன்னு சொல்லி உன் மேல நான் பழிய போட்டுட்டா அப்புறம் நீ என்ன செய்வ? என்னது நான் என்ன செய்வேனா, அவ்வளோதான், அதுக்கப்புறம் உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். டேய் ஏய் சும்மா தான் சொன்னேன். ஆக்சுவலி ஒரு வேளை நீ என்கிட்ட அந்த மாதிரி பழி போட்டுட்ட அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக மனசு உடஞ்சி போயிடும். அதோட உன்கிட்ட பேசுறதுக்கும் எனக்கு பிடிக்காது. ரொம்ப நாளைக்கு நான் ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பேன். பட் ஒரு வேளை நீ கொஞ்சம் அழுது என் காலை பிடிச்சி கெஞ்சி நீ செஞ்சதெல்லாம் தப்புன்னு சொன்ன அப்படின்னா நான் உன்னை மன்னிச்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படின்னா இப்போ அவகிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு இவ யோசிக்கிறா. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ ஒரு கிளாஸ்ல இருக்கும் போது அந்த இடத்துக்கு அந்த லூசி இருக்கால, அவ வரா. அவளை பார்த்த உடனே டக்குன்னு நம்ம ஹீரோ ஹாய் லூசி அப்படின்னு சிரிக்கிறான். இவளுக்கு உடனே ஜாலி ஆயிடுது, என்னடா இது இவர் நம்ம கிட்ட பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஹீரோ கேட்குறான், ஆமா ஒரு ஸ்பீச் காம்படிஷன் நடந்தது, அதுல நீ தானே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு கேட்குறாரு. ஆமா ஆமா நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு அவ சிரிக்க, ஓகே நெக்ஸ்ட் வீக்கும் ஒரு காம்படிஷன் வருது, அதுல நீ கலந்துக்கிறியா அப்படின்னு கேட்க, உண்மையாவா சொல்றீங்க? நான் கண்டிப்பா கலந்துக்கிறேன், பட் வந்து அந்த ஸ்பீச்சுக்காக எனக்கு நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதி தர ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறா. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிடுறான். ஷாஷாவை சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த ஜியான் ஒரு வாக்மேனை வாங்கிட்டு வந்து நான் அவகிட்ட சாரி கேட்டு அதோட இந்த கிஃப்டையும் அவகிட்ட கொடுக்க போகிறேன் அப்படின்னு ஹீரோயின் கிட்ட சொல்ல, ஓகே ஓகே நல்ல ஐடியா தான் அப்படின்னு ஹீரோயின் பக்கத்தில் நிற்கிறா. இந்த டைமில் ஏதோ தூரத்துலேருந்து ஷாஷா கவனிச்சிட்றா. கவனிச்சுட்டு சோகமாக கிட்ட வரும்போது உடனே ஜியான் போய், ஷாஷா சாரி, உன்னை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இந்தா இந்த கிஃப்ட்டு உனக்காகவே நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு அந்த வாக்மேனை கொடுக்க, ஓ என்ன பிச்சை போடுறியா அப்படின்னு அவ கேட்குறா. ஏ இல்லை ஷாஷா, இல்லை உனக்கு இது பிடிக்கும் தான் நாங்கள் வாங்கி கொடுக்க வந்தோம் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, உன்கிட்ட நான் ஏதாவது கேட்டேனா நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு ஷாஷா கேட்குறா. இல்லை உனக்கும் இவளுக்கும் சண்டை இல்லை அப்படின்னு இவ சொல்ல, ஓ எனக்கும் இவளுக்கும் தானே சண்டை, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் நீ மூக்க நுழைச்சிட்டு இருக்க, கிளம்பு அப்படின்னு பேச ஹீரோயினுக்கு அழுக வர மாதிரி ஆயிடுது. அப்ப இந்த ஜியானு, ஷாஷா ஷாஷா எதுக்கு ஷாஷா அவளை அப்படி திட்டுற, அதோட நான் செஞ்சது தப்பு தான் ஷாஷா, என்னை மன்னிச்சிரு, அதோட இந்த கிஃப்ட்டை நான் உனக்காக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, நீ என்ன நினச்சிட்டு இருக்க நீயான், உன் இஷ்டத்துக்கு நீ என்ன வேணாலும் பேசுவ, நீ அதெல்லாம் பேசினதுக்கு அப்புறம் இப்படி ஏதோ ஒரு கிஃப்டை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ட அப்படின்னா நான் எல்லாத்தையும் மறந்து உன்னை மன்னிச்சிடணும்னு நினைக்கிறியா, என்ன பணக்கார திமிர்ல ஆடிட்டு இருக்கியா, உங்களுக்குலாம் என்னை பார்க்கும்போது பிச்சைக்காரி மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கத்திடுறா. அவ்வளோதான். இதெல்லாம் கேட்க கேட்க ஹீரோயினுக்கு ரொம்ப அழுக வந்துடுது. நம்மளோட ஃப்ரெண்டை எவ்வளோ காயப்படுத்திட்டோம் நம்ம அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுத மாதிரியே நின்றுட்டு இருக்கா.
இதுவே இன்னொரு பக்கம் அந்த லூசி வந்து நம்ம ஹீரோவை மீட் பண்ணி, சீனியர் தோ இந்த ஸ்கிரிப்டை நானே ரெடி பண்ணேன், இது ஓகேவா இல்லை ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமான்னு சொல்லுங்க அப்படின்னு ஹீரோ கிட்ட அந்த ஸ்கிரிப்டை கொடுக்குறா. அவனும் படித்து பார்த்துட்டு, உண்மையாகவே நீ ரொம்ப டேலண்டான பொண்ணு தான், இந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவ சிரிச்சுட்டே, ஓ நான் டேலண்டான பொண்ணுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு அவ கேட்க, உன்னை பற்றி எனக்கு நிறையா தெரியும் அப்படின்னு சொல்கிறான். நிஜமாவா சீனியர், உங்களுக்கு என்னை பற்றி நிறைய தெரியுமா அப்படின்னு கேட்க, ஆமாம் நீ ரொம்பவே டேலண்டான பொண்ணு, அதோட மற்றவங்க பேக்லேருந்து வாக்மேனை திருடுற அளவுக்கு ரொம்ப தைரியமான பொண்ணு அப்படின்னு ஹீரோ சொல்ல, என்னது என்ன பேசுறீங்க, எனக்கு எதுவும் தெரியாதே அப்படின்னு அவ சொல்ல, நடிக்காத, நியானோட பேக்ல இருந்து நீ தான் வாக்மேனை எடுத்திருக்க, நானும் உன்னோட கிளாஸ் டீச்சரும் இதை சிசிடிவியில் பார்த்துட்டோம், எதுவும் தெரியாத மாதிரி நடிக்காத அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஓஹோ அப்படின்னா உங்களுக்கு முன்னாடியே இது தெரிஞ்சிருச்சா, ஓ அதான் நீங்கள் இப்போ என் கூட பேசணுன்னே வந்திருக்கீங்களா, அதானே பார்த்தேன், நியான் அவ்வளோ அழகாக இருக்கா, அவளை விட்டுட்டு நீங்கள் என்னமோ என்கிட்ட வந்து பேசுகிறீங்களே, அதான் அப்போலேருந்து எனக்கு ஒரு டவுட் இருந்தது, இப்போ புரிஞ்சிருச்சு, ஏன் எல்லாரும் நியானுக்கே சப்போர்ட் பண்ணுறீங்க, அவள் அழகாக இருக்கானா அப்படின்னு இவ கேட்க, நீ எதுக்கு தேவையில்லாமல் இப்போ இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க, அப்படின்னா நீ வாக்மேனை திருடினதுக்கு காரணம் உனக்கு நியான் மேலே இருக்க பொறாம தானா? இல்லை எனக்கு ஒன்றும் அவள் மேலே பொறாமையே கிடையாது, நான் அவளை விட டேலண்ட், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன், பட் இருந்துமே யாருமே என்னை கவனிக்க மாட்டீங்க, எல்லாரும் நியானை தான் பார்க்குறீங்க, அதுக்கு காரணம் அவள் அழகாக இருக்கான்றது தானே அப்படின்னு கேட்க, அப்போ ஹீரோ, இங்கே பாரு லூசி, நீ ரொம்ப தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க, நான் ஸ்டார்டிங்கில் அந்த சிசிடிவியை பார்த்த உடனே நீ ரொம்ப மோசமான பொண்ணுன்னு நினச்சேன், பட் உன் கூட பேச பேச தான் தெரிஞ்சுது நீ மோசமான பொண்ணே கிடையாது, நீ ரொம்ப டேலண்டான பொண்ணு, ஆனால் உன்கிட்ட இருக்க கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா, நீ நியானை பார்த்து ரொம்ப பொறாமப்படுற, நியான் அழகா இருக்கிறதால தான் அவளுக்கு எல்லாமே கிடைக்குதுன்னு நீ நினைக்கிற. ஆமா நான் ஒத்துக்கிறேன், நியான் அழகா இருக்காதான், பட் உண்மை என்னன்னா நீ அவளை விட திறமசாலி, ஆனா நீ அவளோட அழகை பார்த்து அந்த பொறாமையிலேயே வாழ்ந்துட்டு இருக்க, அதை விட்டுட்டு தயவு செஞ்சு உன் வேலையை நீ பார்க்க ஆரம்பி லூசி, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த பிளேஸ்ல இருந்து போறான். இதை கேட்ட உடனே லூசிக்கும் வருத்தமா இருக்கு. ஸோ இவ என்ன செய்யறா, வேகமா நம்ம ஹீரோயின் கிட்டையும் ஜியான் கிட்டையும் வந்து அவ தான் வாக்மேனை எடுத்தான்ற விஷயத்த சொல்லிடுறா. பட் அவங்க என்ன பண்றாங்க, நீ பண்ண வேலையால இங்க கஷ்டப்பட்டது ஷாஷா தான், ஸோ அவகிட்ட போய் சாரி கேளு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவளும் நேரா போய் ஷாஷா கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்றா. ஷாஷாவுக்கு வருதே கோவம், அப்படின்னா நான் தான் திருடினேன்னு சொல்லி என் மேலேயே பழிய போட்டுட்டு என்கிட்டயே நல்ல மாதிரி பேசிட்டு இருந்தியா, உங்களுக்கெல்லாம் என்னை பார்க்கும்போது எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி அழுதுட்டே ஓடுறா. உடனே ஹீரோயினும் ஜியானும் பின்னாடியே ஓடுறாங்க. அப்போ ஹீரோயின் கிட்ட போய், அழாத ஷாஷா, எனக்கு தெரியும் நீ ரொம்ப நல்லவ அப்படின்னு சொல்ல, வாயை மூடு, நீயும் என்கிட்ட நடிக்கிறதுக்கு வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறா. அவ்வளோதான், இவளுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. அப்போ ஜியானு கிட்ட வந்து, ஷாஷா அழாத, எனக்கு தெரியும் நீ ரொம்ப நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்ல, அப்படியே இவ போய் பிடிச்சிட்டு ஏன் நியான் எல்லாரும் என்னை இப்படி நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடுறா.
Then next day ஆகுது. நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வீட்டில் இருக்கும் போது அந்த டைமில் ஹீரோவோட ஆன்ட்டி ஒருத்தவங்க வீட்டுக்கு வராங்க. நம்ம ஹீரோயினும் சிரிச்சுட்டே ஆ வாங்க ஆண்டி அப்படின்னு சொல்ல அவங்க சுத்தமாக இவளை கண்டுக்கல, நம்ம ஹீரோவை தான் உட்காந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம ஹீரோவோட அப்பா, இங்கே பாரு ஜியான், இந்த கிஃப்டெல்லாம் நீயும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல ஹீரோயின் எடுக்க போறா. உடனே அந்த ஆண்டி, ஆ அதை எதுக்கு அவளுக்கு கொடுக்கணும், நான் வந்து இதை சென்னுக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு ஹீரோவையே கொஞ்சிட்டு இருக்க டக்குன்னு ஹீரோயினுக்கு சேட் ஆகுது. இதை பார்த்த உடனே ஹீரோ வேகமாக ஹீரோயின் கையை பிடிச்சி ரூம்குள்ளே கூப்பிட்டுட்டு போயிடுறான். அப்போ அங்கே இருக்க ஹீரோவோட அப்பா அம்மாவும், இங்கே பாருக்கா, எதுக்குக்கா ஜியான் கிட்ட அப்படி நடந்துக்கிற? ஆ நான் ஏன் அவகிட்ட பாசமாக நடந்துக்கணும், அவ ஒன்றும் நீங்கள் பெத்த பொண்ணு கிடையாதே, தத்தெடுத்த பொண்ணு தானே அப்படின்னு கேட்க, அக்கா தத்தெடுத்தாலும் அவ எங்களோட பொண்ணு தான், நீ சென்னுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறியோ அன்பு கொடுக்குறியோ நீ அதையும் அவளுக்கு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு திட்டுறாங்க. அட் the same time நம்ம ஹீரோவுமே ஹீரோயினை ரூம்குள்ளே கூப்பிட்டுட்டு வந்து ஜியான் வந்து அடாப்டட் சைல்டு தான்ற விஷயத்த சொல்லிடுறான். ஸோ உடனே இவ, ஓ அடாப்டட் சைல்டா, ஆனால் அவள் அதை பற்றி என்கிட்ட ஒரு டைம் கூட சொன்னதே இல்லையே, அதோட அவள் அதை நினச்சி பெருசாக கவலைப்பட்ட மாதிரியும் இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, அவள் அப்படிதான், அவள் அடாப்டட் சைல்டுன்றதை யார்கிட்டையும் காமிச்சிக்க மாட்டா, அதை நினச்சி கவலைப்படாத மாதிரி இருப்பா, ஆனால் எனக்கு தெரியும் அவள் உள்ளுக்குள்ளே அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறான்னு. அதோட என்னோட ஆன்ட்டி எப்போ வீட்டுக்கு வந்தாலும் ஜியான் கிட்ட ஒழுங்காகவே பேச மாட்டாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது ஜியானுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஆனால் கவலைப்படாத ஜியானை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல ஹீரோவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு ட்ரிப்புக்கு வெளியே போகிறாங்க. அப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட போகும்போது அவங்க கிட்ட இருக்க எல்லா காசையுமே எடுத்து வைக்கிறாங்க. அப்போ டியானியும் சொல்கிறான், எங்கள் அம்மா இப்போல்லாம் எனக்கு காசே கொடுக்க மாட்றாங்கடா, கடுப்பாக இருக்குடா அப்படின்னு சொல்ல, அப்போ லீ சொல்கிறான், அம்மா காசு கொடுக்கலன்றதை நினச்சி வருத்தப்படுறியா, ஆனால் என்னை கேட்டால் உனக்கு அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அதை நினச்சி சந்தோஷப்படு அப்படின்னு அவன் ஒரு மாதிரி சேடாக, இதை கேட்ட ஜியானுக்கும் முகமே வாடிடுது. ஏன்னா அவளுக்கும் அம்மா அப்பா இல்லை இல்லையா. இதை வந்து நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கவனிச்சிட்டு இருப்பாங்களா. அப்போ நம்ம ஹீரோயின் வேகமாக ஹீரோ பிடிச்சி இழுத்துட்டு வந்து, இங்கே பாரு, லீக்கு அம்மா இல்லை, அதனால தான் அவன் அப்படி சொல்லிட்டான், ஸோ நீ இதை சீரியஸாக எடுத்துக்காத, அவன் ஜியானுக்காக இப்படி சொல்லலை அப்படின்னு சொல்ல, ஆ ஓகே எனக்கு புரியுது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஆமாம் அதெல்லாம் இருக்கட்டும், நீ வழக்கமாக இந்த மாதிரி ட்ரிப்புக்கெல்லாம் வெளியே வரமாட்டியாமே, இப்போ மட்டும் எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அதுவா நீயும் ஜியானும் சோல் ஷிஃப்டிங் ஆயிட்டீங்கல்ல, மறுபடியும் நீங்கள் சோல் ஷிஃப்ட் ஆகணும் இல்லையா, ஸோ அதனால் உங்கள் கூடவே இருந்தால் எனக்கு ஏதாவது கொஞ்சம் ஐடியா வரும்ல, அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு ஹீரோயின் சிரிச்சுட்டே வரா. அதுக்கப்புறமா ஹீரோ என்ன செய்கிறான்னா, இங்கே உண்மையான ஜியான் சோகமாக இருக்கால, அவளை இழுத்துட்டு போய் ஆத்திக்கிட்ட நிற்க வச்சு, உன்னை பார்த்தா வருத்தமாக தெரியுது, பட் இங்கே இருக்க வியூவை பாரு, இதை பார்த்த உடனே உனக்கு சந்தோஷம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறான். உடனே இந்த ஜியான், ஏய் என்ன என் கூட நீ க்ளோஸ் ஆகணும்னு ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் அதுக்கு ட்ரை பண்ணல, உன்னை சந்தோஷப்படுத்த தான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நீ கிளம்பு அப்படின்னு இவ தள்ளி வந்துடுறா. அதுக்கப்புறமா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சமைக்கும் போது இவ முகத்தில் கறி ஓட்டிடுது. அதையுமே நம்ம ஹீரோ வந்து தொடச்சி விட இதை பார்த்த லீக்கு கோவம் வந்துடுது. இவன் என்னடா நியானை கரெக்ட் பண்ண பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு நியானை தனியாக இழுத்துட்டு வந்து, இங்கே பாரு அந்த சென் நடந்துக்கிறது சரியில்லை, எனக்கு என்னமோ அவனுக்கு உன் மேலே க்ரஷ் இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு லீ சொல்ல, இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது அப்படின்னு இவ சமாளிக்கிறா. ஓ அப்படியா, ஆனால் இப்போல்லாம் இந்த டியானியும் ஒரு டைப்பாக தான் இருக்கான்ல அப்படின்னு லீ சொல்ல, உடனே இவ சிரிச்சுட்டு, அது ஏன்னு எனக்கு தெரியும், அந்த டியானியூவுக்கு ஜியான் இருக்கால அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் என்ன பயப்புள்ள மனசில் இருக்க காதல சொல்ல மாட்டான், நம்ம ரெண்டு பேரும் ஒரு பிளான் பண்ணி ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கலாமா அப்படின்னு இவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தா இந்த உண்மையான ஜியான் இருக்கால அவ நம்ம ஹீரோயினை இங்கே வா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ளே இழுத்துட்டு வந்துடுறா. இவ எதுக்கு இங்கே விட்டா அப்படின்னு இவ யோசிக்கும் போது அந்த இடத்துக்கு டியானியூ வரான். டியானியூ வந்து, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க நியான், என்னை இந்த பிளேஸ்க்கு லீவ் வர சொன்னானே அப்படின்னு கேட்க, அது சரி என்ன இந்த பிளேஸ்க்கு இந்த ஜியான் கூப்பிட்டுட்டு வந்து எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போனான். ஓஹோ எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு டியான் சொல்லிட்டு அப்படியே சைடாக பார்க்குறான். ஒளிஞ்சிருந்து இந்த ஒரிஜினல் ஜியானும் அந்த லீயும் கவனிச்சிட்டு இருக்காங்க. உடனே ஏ என்ன வேலை பார்க்குறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு டியான் கேட்க, பின்ன என்னடா உன் மனசுல இருக்க லவ்வை நீ இவகிட்ட சொல்ல மாட்ற, அதான் ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன் அப்படின்னு இவ சொல்ல, மூஞ்சிலே குத்திடுவேன், இவ மேலே எனக்கு எந்த லவ்வும் கிடையாது, தேவையில்லாம கிளப்பி விடாத அப்படின்னு டியானியூ திட்டுறான். டேய் டேய் நடிக்காதடா, நான் கவனிச்சுட்டு தானே இருக்கேன், உனக்கு அவன் மேலே லவ் இருக்கு அப்படின்னு ஜியான் சொல்ல, இங்கே பாரு நீ முதல்ல என்ன கவனிக்கிறத விட்டுட்டு உங்கள் அண்ணனை கவனி, ஏன்னா உங்கள் அண்ணன் உன்னையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கான், நீ நியானோட உடம்புல இருக்க, ஸோ உங்கள் அண்ணனுக்கு நியான் மேலே ஏதோ இன்ட்ரெஸ்ட் இருக்க மாதிரி இருக்குது, கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்ல, என்னடா எல்லாரும் இதையே சொல்கிறீங்க அப்படின்னு இவளுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. பட் இதுவே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ தனியாக நின்றுட்டுருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து என்னாச்சு ஏன் தனியாக நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குறா. இல்லை இங்கேருந்து பார்க்கும்போது நட்சத்திரம்லாம் அழகாக இருக்குது, அதான் நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் நட்சத்திரம்லாம் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு இவ சிரிச்சிட்டு வரும்போது, நீ கூட ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஆக்சுவலி அங்கே ஜியானோட உடம்புக்குள்ளே தான் நம்ம ஹீரோயின் இருக்கா. பட் நம்ம ஹீரோவோட கண்ணுக்கு உண்மையாகவே நம்ம ஹீரோயினை பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் அப்படியே கையை பிடிச்சிட்டு முகத்தை முகத்தை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. தென் அன்னைக்கு ட்ரிப்பு முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பும் போது அந்த லீ இருக்கான்ல, அவன் நியான் கிட்ட வந்து, நியான் உனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா, சின்ன வயசுல நானும் நீயும் கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் மாதிரி விளையாடுவோமே, உனக்கு கூட அது பிடிக்குமே அப்படின்னு கேட்க, என்னது ஆனால் நான் உன்னை ஒரு அண்ணன் மாதிரி தானே பார்க்குறேன் அப்படின்னு இவ சொல்கிறா. ஏ ஆனால் நான் உன்னை அப்படி பார்க்கல அப்படின்னு இவன் வரும்போது, நேராச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு இவ குடு குடுன்னு ஓடிடுறா. ஐயோ இவன் என்ன இப்போ நியானுக்கு ப்ரொப்போஸ் பண்ண போறானா, ஆனால் அவ உடம்புல இருக்கிறது நானாச்சே அப்படின்னு இவ குழம்பிட்டே அங்கிருந்து ஓடிடுறா.
அதே மாதிரி அவள் ஸ்கூல் போகும்போதும் நியான் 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 அப்படின்னு சொல்லி இந்த லீ பின்னாடியே சுற்றி சுற்றி வர, ஐயோ இவன்கிட்ட வேற நல்லா மாட்டிக்கிட்டனே அப்படின்னு இந்த ஜியான் எல்லா இடத்துக்கும் ஓடிட்டு இருக்கா. தென் அதோட வீட்டுக்கு வந்துடுறா. அப்போ தான் அவள் ஒரு விஷயம் நோட் பண்ணுறா. நியூஸில் ஓடிட்டுருக்கு, நெக்ஸ்ட் வீக்கு ஒரு மீட்டியர் ஷவர் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த விஷயத்த வேகமாக நம்ம ஹீரோயின் கிட்ட அவள் சொல்கிறா. ஹீரோயினும் ஓஹோ அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கு நம்ம சோல் மறுபடியும் ஷிஃப்ட் ஆக போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கிறா. அண்ட் இந்த விஷயத்த நம்ம ஹீரோயின் ஹீரோ கிட்ட சொல்கிறாங்க. பட் அவன் என்ன சொல்கிறான்னா, கண்டிப்பாக அந்த வால் நட்சத்திரம் விழுந்தா நீங்கள் பழையபடி மாறிடுவீங்களான்னு எனக்கு தெரியல, ஸோ ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு அவன் ரொம்ப வருத்தமாக சொல்லிகிட்டு இருக்கான். The next day ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயினும் ஜியானும் ஒன்றா சேர்ந்து, என்ன உங்கள் அண்ணன் இப்படி சொல்கிறான், ஒரு வேளை வால் நட்சத்திரம் விழுந்தாலும் நம்ம ரெண்டு பேரோட சோலும் மறுபடியும் ஷிஃப்ட் ஆகலைன்னா என்ன செய்யறது அப்படின்னு அதை பற்றி பேசும்போது அந்த பிளேஸ்க்கு ஷாஷா வந்து நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு எல்லாத்தையும் காதில் வாங்கிடுறா. ஸோ வேறு வழி இல்லாமல் அவகிட்ட எல்லாத்தையுமே சொல்ல அப்போ தான் அவளுக்கு புரியுது, ஓஹோ அப்படின்னா இந்த ஜியானோட உடம்புல இருக்கிறது என்னோட நியானா, அதனால தான் நீங்கள் ரெண்டு பேரும் வித்தியாசமாக நடந்துக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறா. ஹீரோயினும் ஆமாம் அதனால தான் ஏகப்பட்ட பஞ்சாயத்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, ஆனாலும் பரவாயில்ல நீங்கள் ரெண்டு பேருமே ஸ்வீட்டு தான் அப்படின்னு சொல்லி ஷாஷா வந்து நம்ம ஹீரோயினை கொஞ்சம் கொஞ்சம் பேச, ஐயய்ய என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னு ஜியான் இதை பார்த்துட்டு இருக்கா. தென் அதோட ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயினும் ஜியானும் ஃபோனில் பேசிக்கிறாங்க. அப்போ ஜியான் சொல்கிறா, என்னடி இன்னும் கொஞ்ச நாளில் என்னோட சோல் மறுபடியும் ஷிஃப்ட் ஆக போதா அப்படின்னா இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், இந்த கலர் கலரான ட்ரெஸ் எல்லாம் எனக்கு கிடைக்காது, உங்கள் அம்மாவெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு ஜியான் சொல்ல, நம்ம ஹீரோயின் சிரிச்சுட்டே, ஏ இதுக்கெல்லாம் ஏன்டி ஃபீல் பண்ணுற, ஒரு வேளை உனக்கு எங்கள் அம்மாவை மிஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீ எப்போ வேணாலும் எங்கள் வீட்டுக்கு வரலாம் சரியா அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, ஆ அதெல்லாம் இருக்கட்டும், ஆமாம் நீயும் தான் எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக இருக்க, ஒரு வேளை சோல் ஷிஃப்ட் ஆயிடுச்சுன்னா நீ எங்கள் வீட்டில் எதையாவது மிஸ் பண்ணுவியா அப்படின்னு ஜியான் கேட்க, ஆமாம் நான் உங்கள் அண்ணனை மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, என்னது அப்படின்னு இவ ஃபோனை கட் பண்ணிட்டு, இவ என்ன சொல்கிறா அப்படின்னா இவ எங்கள் அண்ணனை லவ் பண்ணுறாளா அப்படின்னு இவ யோசிக்கிறா. Then next day ஆகுது. நம்ம ஹீரோயின் ஸ்கூலுக்கு வந்த உடனே, ஏ ஜியான் நேற்று பேசும்போது ஏன் காலை கட் பண்ணிட்ட அப்படின்னு கேட்குறா. அது வந்து தெரியல, தானாக கட் ஆயிடுச்சு. சரி நான் லாஸ்ட்டாக சொன்னதை காதில் வாங்கினியா, நான் உங்கள் அண்ணனை மிஸ் பண்ணுவேன்னு சொன்னனே, ஆ அதுக்கு என்ன இப்போது? ஏ ஜியான் நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காத, எனக்கு ரொம்ப நாளாக உங்கள் அண்ணன் மேலே க்ரஷ்ஷு, அதுவும் இப்போது உங்கள் அண்ணன் கூடவே இருந்துட்டானா, ஸோ எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு, ப்ளீஸ் நானும் அவரும் சேர்றதுக்கு நீ சப்போர்ட் பண்ணுவியா அப்படின்னு கேட்க, ஏ என்னடி பேசுகிற, இந்த ஏஜில் லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு இவ சொல்ல, ஏ இப்போனா இப்போ இல்லடி, காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் அப்போ நீ சப்போர்ட் பண்ணுவியா அப்படின்னு கேட்க, இவளுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. தென் இப்படியே நாள் போகுது. கடைசியாக அந்த வால் நட்சத்திரம் வர்றதுக்கான நாளுமே வந்துடுது. அப்போ நம்ம ஹீரோயின் கடைசியாக நம்ம ஹீரோவை பார்த்துட்டே இருக்காங்க. ஓ இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் எடுத்து அதில் இவளுக்கு நம்ம ஹீரோ மேலே இருக்க எல்லா லவ்வை பற்றியுமே எழுதிட்டு அதோட ஹீரோவுக்காக ஒரு ஸ்வெட்டருமே பின்னிட்டு நம்ம ஹீரோ ரூமில் இல்லாத டைமாக பார்த்து அதை ஹீரோ ரூமில் வைக்கலான்னு போகும்போது கரெக்டாக ஹீரோ வந்துடுறான். இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்க, அது வந்து நம்ம எப்படியும் இன்னைக்கு நைட்டோட பிரிய போகிறோம்ல, அதான் உங்களுக்கு ஒரு ஃபேர்வெல் கிஃப்ட் கொடுக்கலான்னு வந்தேன். தோ இந்த ஸ்கார்ஃப், இது நானே என் கையால் பின்னினேன் அப்படின்னு சொல்ல அவனும் சிரிச்சுட்டு, ஓ இதை நீயே செஞ்சியா, ஒரு நிமிஷம் உனக்காக நானும் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு பென் எடுத்து கொடுக்குறான். ஹீரோயின், ஓ இது எனக்காகவா, பட் நாளைக்கு நான் இந்த உடம்புக்குள்ளே இருக்க மாட்டேன், ஒருவேளை என்னோட சோல் ஷிஃப்ட் ஆயிடுச்சுன்னா இந்த பெண்ணை நீங்கள் மறுபடியும் என்கிட்டே கொண்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறா. ஆ சரி கண்டிப்பாக கொடுத்துட்றேன் அப்படின்னு ஹீரோ சொல்ல இவளும் சிரிச்சுட்டே போய் ஜன்னலை பார்க்குறா. வால் நட்சத்திரம் வரணும்னு சொல்லி வெயிட் பண்ணுறா. அட் the same time இன்னொரு பக்கம் ஜியானுமே, இந்த வீட்டை விட்டு நான் போக போகிறேன்னா இனிமேல் அம்மா அப்பாவை பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோட ஜன்னலை பார்க்க நம்ம ஹீரோயின் ஹீரோ கொடுத்த பெண்ணை கையில் வச்சுட்டு அவளும் ஜன்னலை பார்த்துட்டு இருக்கா. நம்ம ஹீரோவும் இன்னொரு பக்கம் ஜன்னலை பார்த்துட்டு இருக்கான். கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. பார்ப்போம் நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம ஹீரோயினோட சோலும் ஜியானோட சோலும் ஷிஃப்ட் ஆகியிருக்கா இல்லையான்னு. Okay, bye.